அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். என்னோட பேர் வந்து பிரபாகர் சாலமன். ஸோ நான் திருநெல்வேலியிலேருந்து பிறந்தேன். ஆனால் சின்ன வயசுலேருந்து டேட் வந்து கிறிஸ்டியன் சேரிட்டியில் ஒர்க் பண்ணதுனால பல ஸ்டேட்ஸ் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அங்கே படித்து வளர்ந்து, அண்ட் சாரி நடுவில் இங்கிலீஷ் வரும், தமிழ் அவ்வளோ சரியாக தெரியாது. And since I was living in a Christian life, my dad is reverend, he's a pastor. I was not really into Christian. So church போகிறது, பைபிள் வாசிக்கிறது, அந்த இதெல்லாம் அவ்வளோ கிடையாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக கிடையாது. சர்ச்சுக்கு போகணுன்னா சும்மா மொபைல் நோண்டிகிட்டு இருப்பேன். வெளியில் உள்ள சர்ச் நடந்துகிட்டு இருக்கும், வெளியே ஓடிட்டு இருப்பேன், வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாண்டுட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரியே லைஃப் போயிட்டு இருந்தது. ஒரு ஸ்டடியான லைஃப் கிடையாது. I didn't have a good track. I didn't know where I was going. என் வாழ்க்கை எங்கே போகுது, நான் யாரை நோக்கி போயிட்டுருக்கேன், யார் என்னை படைச்சா. இவந்தோ எங்கள் அப்பா வந்து ஒரு ரெவரண்ட்டாக இருந்தாலும் எனக்கு எதுவுமே தெரியலை. It's like சும்மா ஒரு பிளாங்கான லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஏதோ இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், இதை தான் நம்ம கடமைன்னு நினச்சிட்டு இருந்தேன். படிக்கணும், செட்டில் ஆகணும், வீடு வாசல், இதை தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் 2005 சென்னை வந்தேன். சென்னை வந்து I started என்னோட கெரியரை வளர்க்கறதுக்காக தான் சென்னை வந்தேன். ஒவ்வொரு கம்பெனிஸ்லேயும் ஒர்க் பண்ணிட்டு லைஃப் அப்படியே போயிட்டு இருந்தது. லாஸ்ட்டாக நான் ஜாயின் பண்ணது வந்து சிறுசேரி 2013. அப்போ தான் சிறுசேரியிலேருந்து சிடிஎஸில் ஒர்க் பண்ணும்போது என்னை தாம்பரம் மெப்ஸ் ஆஃபீஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன் என்னைய வேறு பிரான்ச்சுக்கு மாற்றுறாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. I was not really interested. போகக்கூடாது அப்படின்ட்டு ரிசைன் பண்ணிட்டேன் நான். ஒரு மாதம் நோட்டீஸ் பீரியட் போட்டு சரி வேலை தேட ஆரம்பித்தேன். பட் வேலை எதுவுமே கிடைக்கல. எந்த கம்பெனிஸ்லையுமே எனக்கு வேலை கிடைக்கல. Every doors were closed. எங்கேயுமே போகிறதுக்கு வழி இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை, அங்கே தான் போய் ஆகணும். ஏன்னா 4 தடவை ரிசைன் பண்ணியும் என்னோட ரெசிக்னேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, அக்செப்டே பண்ணல. 2014 நான் தாம்பரம் மெப்ஸ் வந்தேன். ஆஸ் அ டீம் லீடராக போட்டாங்க என்னைய. எனக்கு கீழே ஒரு 12 எம்ப்ளாயீஸ், 12 ஸ்டாஃப் இருந்தாங்க. ஸோ அப்படியே போயிட்டு இருந்தது. ஆஸ் யூஷுவல் லைஃப், ஆஃபீஸ் போக வேண்டியது, வீட்டுக்கு வர வேண்டியது. ஸோ கடைசியாக பார்க்க போனால் நான் இஸ்லாம் அக்செப்ட் பண்ணது வந்து என்னோட டீம்மேட்டால் தான். ஸோ அவங்க கேரக்டர் பிடிச்சிருந்தது. She is Muslim. அவங்க கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க பண்ணுறது, அவங்க வாழ்க்கை வாழ்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கடைசியாக எனக்கு வந்து வேறு வழி தெரில, நான் ப்ரப்போஸ் பண்ணேன். சரி, அப்படியே அவங்களாம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் எதுவுமே சொல்லிக்கல. அவங்க வந்து அவங்க பேரண்ட்ஸை போய் பார்த்தேன். அவங்க ஒரே ஒரு தடவை சொன்னாங்க, இஸ்லாத்தில் வாங்க, இஸ்லாம் அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போது எனக்கு காரணம் என்னன்னு தெரியல. நான் என்ன நினச்சேன்னா, சரி இஸ்லாமில் வந்தால் தான் பொண்ணு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல இருந்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகே, ஒரு ஒரு வருஷம் போச்சு. பேச்சு எவ்வளவும் கிடையாது. ஆஃபீஸ் போவோம், ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போவோம், ஆஃபீஸ்லேருந்து வருவோம். பட் அவ்வளோ பேச்சு கிடையாது, ஜஸ்ட் ஃபார்மல் அஃபிஷியலாக என்னன்னா என்ன அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 2015-16 வந்து நானே சிந்திக்க ஆரம்பித்தேன். எங்கேயோ பறந்து, எங்கேயோ வளர்ந்து, எங்கேயோ போய் ஆஃப்டர் ஆல் ரிசைன் பண்ணியுமே என்னோட ரெசிக்னேஷன் அக்செப்ட் ஆகலைன்னா what is the reason, என்ன ரீசன் அப்படின்ட்டு சிந்திக்க ஆரம்பித்தேன். ஜஸ்ட் ஒரு நாள் உட்காந்து சிந்திக்க ஆரம்பித்தேன். ஏன் தாம்பரம் மெப்ஸ் வந்தோம், ஏன் இந்த கம்பெனியில் வந்தோம், இதே பிரான்ச்சில் வந்தோம். அதுவும் இல்லாமல் எத்தனையோ ஆஃபர்ஸ் வந்துச்சு எனக்கு, எங்கள் டேட் மூலயமா எத்தனையோ எவ்வளோ ஆஃபர்ஸ் வந்துச்சு. பையன் கேட்டு வந்தாங்க, எதுவுமே தர வேண்டாம், பையனுக்கு நாங்கள் பிஸ்னஸே வச்சு கொடுக்குறோம், எங்கள் பிஸ்னஸே பார்த்துக்கிட்டோம், வீடு வாங்கி தரோம், எல்லாமே எவ்ரி திங் எல்லாமே வந்துச்சு. நான் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் அங்கே போய் உட்காந்து அவங்க பிஸ்னஸை பார்த்தா போதும். அந்த அளவுக்கு வந்தப்பவும் அப்பவும் எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஏன் இந்த ஆஃபீஸில் வந்தோம், ஏன் இவங்களை நம்ம பார்த்தோம், ஏன் ப்ரொப்போஸ் பண்ணோம், அப்போ தான் யோசிக்க ஆரம்பித்தேன். தட் அப்போ தான் அல்லாஹ் வந்து எனக்கு ஒரே ஒரு இது கொடுத்தாருன்னா, நீ இவ்வளோ வருஷமாக எங்கேயோ சுற்றிட்ட, என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்ட, உனக்கு எதுவுமே தெரியல, ஏன்னா நான் தான் உன்னைய படைச்சவன், எங்கே போனாலும் யார்கிட்ட போனாலும் நீ உனக்கு எதுவுமே கிடைக்காது, அங்கே சுற்றி இங்கே சுற்றி நீ என்கிட்ட தான் வரணும் கடைசியாக. ஸோ இதனால தான் அல்லாஹ் வந்து எல்லா வழிகளையும் அடைச்சு, if Allah has to prove, Allah has to reveal himself, he will use anyone, he will use in any way. Because நம்ம ஆத்மா வந்து கொடுத்ததே அவர் தான், அவர்கிட்ட தான் போகணும், வேற வழியே கிடையாது. எப்படி சொல்றேன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நான் ஷாப்பிங் சென்டர் போயிருந்தேன், சும்மா ஜஸ்ட் விண்டோ ஷாப்பிங் போயிட்டு இருக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியல, நல்லா சுற்றி பார்த்துட்டேன், எல்லா ஷாப்பும் உள்ளே போயிட்டு வெளியே வந்து சுற்றி பார்த்து முடிச்சிட்டேன். கடைசி அந்த எட்ஜில் வந்து அப்படியே கை வச்சுட்டு நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அம்மா அவங்க குழந்தைய ஷாப்பிங்க்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏதோ பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ள, குழந்தை ஏதோ கேட்டுச்சு, அம்மாவுக்கு வாங்கி கொடுக்க விருப்பம் இல்லைன்னு அடிச்சிட்டாங்க.
அந்த குழந்தைய போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆனால் பார்த்தா அந்த குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அழ ஆரம்பிச்சது. ஆனால் அந்த குழந்தைக்கு அது வேணும், வாங்கியே தரணும். அம்மாவுக்கு வாங்கி கொடுக்க விருப்பம் இல்லை. அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அந்த குழந்தை பண்ணது ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் அடியிலேருந்து கடைசி வரைக்கும் அந்த குழந்தை பண்ணது என்னன்னா, அந்த அம்மாவோட காலை பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தது. ஃபர்ஸ்ட் அழ ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் கதற ஆரம்பிச்சிட்டு. அந்த அம்மா அவங்கள தள்ளியும் பார்த்துட்டாங்க, ஆனாலும் அந்த பிடியை விடவே இல்லை. அந்த குழந்தை அந்த பிடியை விட்டுருந்ததுன்னா அந்த ஷாப்பிங் சென்டர்ல அது யார்கிட்ட போய் சேரும், எங்க போகும் அது? அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், அந்த குழந்தைக்கு அந்த அம்மாவை விட்டா வேற யாருமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே அந்நியர்கள், யார்கிட்டயும் போய் அழ முடியாது, யார்கிட்டயும் போய் கேட்க முடியாது எனக்கு இது வேணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் எங்க போனாலும் என்ன பண்ணாலும் அல்லாஹ் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் கேட்டாலும் கிடைக்காட்டியும் அவர்கிட்ட தான் இருக்கணும். ஏன்னா அவரை விட்டா நமக்கு வேற யாருமே கிடையாது. இந்த ஆத்மா கொடுத்தது அவர் தான், இந்த ஆத்மா அவர்கிட்ட தான் போய் சேரணும். None other than him, no one can help us. யாராலையுமே காப்பாற்ற முடியாது. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு தட் எனக்கு கிடைச்சிருக்கு. அட்லீஸ்ட் இப்போயாச்சும் என் வாழ்க்கையில் என்னை படைச்சிருவ, he has given me the opportunity to see, understand and believe that he is the creator. He has created me and I have to go to him. இதை தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அவங்க வீட்டில் சொன்னேன், அப்புறம் ஜின்னாபாய் ஹெல்ப் பண்ணாங்க நேம் சேஞ்ச் பண்ணி. அவங்க வீட்டில் சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ ஆகஸ்ட் 7ஆம் தேதி இன்ஷால்லா நிக்கா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே இன்வைட்டட், யார் வேணாலும் வரலாம். ஸோ கண்டிப்பாக வாங்க. அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக மிக நன்றி. அல்ஹம்துலில்லாஹ்.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما. أنت عنوان لأمجاد الأولى، فاهجر الأوحال واصعد في السماء، فاهجر الأوحال واصعد في السماء.
فارتقي في الخير وارقى أفقا.